Pandian Stores serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பழனி வந்து அந்த 100 ரூபாவை எடுத்துட்டு உள்ள வராங்க. உடனே சுகன்யா வந்து பார்த்தீங்களா, இதுதான் இந்த குடும்பத்தில் உங்களுக்கான மதிப்பு. அதுவே கதிரா இருக்கட்டும், செந்திலா இருக்கட்டும், ஏன் சரவணனா கூட இருக்கட்டும், அவங்க ஒரு 100 ரூபாய் கேட்டால் 1000 ரூபாவை இந்தா வச்சுக்கோன்னு சொல்லி கொடுப்பாங்க. 1000 தான் அவங்க வெளியில சண்டை போட்டாலும் அவங்களுடைய ரத்தம், நீங்க யாரோ தான், அதையே நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. இதுக்கு மேலேயாவது நீங்க திருந்தி வாழ பாருங்க. உங்களை நினைக்கும் போது எனக்கு கஷ்டப்படுத்துறதா கோபப்படுறதா எதுவுமே தெரியாம அந்த அளவுக்கு மனஸ்தாபத்துல நான் இருக்கேன். இதுக்கு மேல உங்களுடைய முடிவு தான், இதுல நான் சொல்றதுக்கு எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சுகன்யா அங்கிருந்து போறாங்க. உடனே பழனி ஒவ்வொரு விஷயமா யோசிச்சு பாக்குறாங்க. சரவணுக்கு ஃபேவரா பண்ணது, அதே மாதிரி கதிருக்கு ஃபேவரா பண்ணது, செந்திலுக்கு ஃபேவரா பண்ணதுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் யோசிச்சு பார்த்து டேரா சக்திவேல் கிட்ட முத்துவேல் கிட்ட போறாங்க. என்னடா என்ன முடிவு எடுத்திருக்க? எனக்கு தெரியும்டா, எனக்கு கடையும் வேணாம் ஒன்றும் வேணாம், மச்சான் கூடவே கடைசி வரைக்கும் கூஜா தூக்கிட்டு இருக்க போறேன் அப்படி தானே சொல்ல போறேன். இல்லைன்னா எனக்கு நீங்க மளிகை கடை வச்சு கொடுங்க, அந்த கடையை நான் நடத்துறேன்னு சொல்லிட்டு பழனி சொல்றாங்க. இந்த பதில சக்திவேல் முத்துவேல் எதிர்பார்க்கவே இல்லை. டேய், இந்த பதிலுக்காக தான்டா நாங்க காத்துட்டு இருந்தோம், இப்ப பார் இன்னும் 2 நாள்ல நீ வந்து மளிகை கடைக்கு ஓனரா உட்கார போறேன்னு சொல்லி பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க முத்துவேலும் சக்திவேலும். அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.